அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். கடவுளார் மறைப்பை கடிந்தோருக்கு இன்பம் அடை உற தொரட்டும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கடவுளை அறியா ஒட்டாது மறைப்பது எதுவோ அதை அறிந்து அம்மறைப்பை கண்டித்து நீக்குவருக்கு அவ்வுயிர்கள் இன்பத்தை பூரணமாக அடையுமாறு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே சேர்த்து அருள்வாயாக என்று இந்த அற்புதமான வள்ளல் பெருமான் பாடிய அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். கடவுளர் மறைப்பை கடிந்தோருக்கு இன்பம் அடை உற தொரட்டும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். தவ மகிமையால் சிலர் தேவ பதவி அடைந்துள்ளனர். அவர்களை தேவர் என்றும் கடவுளார் என்றும் கூறுகின்றனர். அக்கடவுள் உராரும் தெய்வ நிலை பெற்றவர்களா அல்லது எல்லாம் வல்ல தனி தலைமை கடவுளுக்கு எந்த வகையிலும் எந்த அளவிலும் ஒப்பாகார். அவர் அவர்களில் உள் மறைந்து நின்று அவரவர் பக்குவ நிலைக்கு தக்க இன்பம் வருவித்து வழங்குவிக்கின்றார். அக்கடவு வளர் இக்கு இன்பம் பேரின் மெய்யின்பம் நிறைநிலை அருள் பொருட்டே இம்மனித பிறவிக்கு வரவழைத்து அருள் பக்குவம் அடையவித்து அகமறப்பை நீக்கி பேரும்பில் பேரு இன்ப பேர் இன்பத்தில் இருக்க செய்கின்றார். மக்கள் வாழ்வு விரைவில் தோன்றி தோன்றி பண்பட்டு ஆட்சி பெறுகின்றது. தேவர்களின் வாழ்வை யுகமுகமாக நீண்டிருப்பதால் அவர்களை பக்குவப்படுத்தி திரு அருள் செய்வதற்கு பல பிறப்பு அடைய வேண்டியதில்லை. ஒரே பிறப்பிலே தொடர்ந்து பல நூறு ஆண்டுகள் கடக்க வேண்டி உள்ளனவா. அந்த நெடுங்காலம் நம் அருட்பெரும் ஜோதிபதி உடனின்று தொருட்டும் செயல் எவ்வளவு சிறப்புடையதாம் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியாவோட மிஞ்சி சாமி சரவணானந்தா அவர்கள் மெய்ஞான விளக்கம் சொல்றார். அப்போ அந்த கடவுளார் கடவுளார் கடந்து உள்ளே போகக்கூடிய வளரக்கூடியவர் அந்த இறைவனை மறைத்து இருக்கிறார்கள். ஏக இறைவன், அந்த ஏக இறைவன் எதற்குள்ளாக இருக்கிறான் என்பதை தான் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஏக இறைவனை உணர்வதற்கு நம்ம முயற்சி செய்கிறோமா, பயிற்சி செய்கிறோமா, அந்த இறைவனாக நம்ம மாற முயற்சி செய்கிறோமா என்றால் நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாமே ஒவ்வொரு விதமான நிலையிலே நம்ம அடைந்து அதை அடைவதற்கு முயற்சி செய்யணும். அப்போ கடவுளை அறியாது ஒட்டாது மறைப்பது எது? அதை அறிந்தும் அறிந்த மறைப்பை கண்டித்து நீக்குவதற்கு உயிர்களின் இன்பத்தை பூரணமாக அடையுமாறு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே சேர்த்தருள்வாயாக என்று பாலசுப்ரமணிய அவர்கள் சொல்றார் பேராசிரியர். அப்ப இறைவனோடு அந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு இணைத்து இறைநிலையாக நம்ம மாறணும். அப்போ தேவர்களாக பிறந்தவர்களும் எல்லோருமே அந்த இறைவனை அடையணும். ஏக இறைவன் என்பவன் ஒருவனாக தான் இருக்கிறான், பலவா இல்லை. அவன் அங்கும் கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிறான், இருந்து கொண்டு இருப்பான். அப்படிப்பட்ட அந்த இறை தன்மையை, இறை நாணத்தை எல்லாரும் பெறணும். எத்தனை கோடி மக்கள் பெருகினாலும் அது இறையினுடைய இறை சக்தியினுடைய அருளால் நிகழ்கின்ற வைபோகம். இயற்கை சீற்றங்களாகட்டும், மக்களுடைய எண்ணங்களின் தொகுப்பு தான் இயற்கை சீற்றங்கள். பூகம்பம், புயல் என்று வரக்கூடிய எரிமலை வெடிப்பு எல்லாமே வருது. மனிதன் வாழ்க்கையும் இறைவனை சாராமல் புலன் மயக்கத்தில் தன்னைத்தானே கட்டுன்று அதிலே மயங்கி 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 அதுவாக அவன் புலன் மயக்கத்துக்கு ஆட்பட்டு எனக்கு வேணும், இது வேணும், அது வேணும் என்று புக சொத்து புற சொத்துக்கு அலையிறான். புற சொத்துக்கு அலைஞ்சு அலைஞ்சு என்ன ஆகுது? புண்ணா போகிறான். உடலில் வியாதி வருது, உள்ளத்தில் கலங்கம் வருது, மன அமைதியை இழந்து விடுகிறார். சக உதிரங்கள்லாம் சிதைந்து போகுது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தாய் வயிற்றிலே பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை, அது எட்டு குழந்தையா இருக்கலாம், அஞ்சு குழந்தையா இருக்கலாம், ரெண்டு குழந்தையா இருக்கலாம். அப்போ அந்த தாய்க்கு ஏற்படுதோ அல்லது தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு ஏற்படுதோ துன்பம் வந்து ஏற்படும். ஆனால் அந்த சரீர துன்பத்தை இன்னைக்கு மனிதர்கள் உணர்ந்து கொள்ள முடியல. ஏன்? புலன் இன்பத்தில் இருக்கிறான். தன் சகோதரிக்கு ஒரு வலி வந்ததுன்னா இவனுக்கு அதை காட்டும், ஒரு சோர்வை கொடுக்கும். ஆனால் அந்த மாயை வந்து என்ன துன்பத்தை வந்து நீக்கக்கூடிய நிலையில் இல்லாமல் அழுத்தம் அழுத்தம், புலன் இன்ப அழுத்தம், நான் பெரியவன், ஒரு விட்டு கொடுக்கிற தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், சகிப்புத்தன்மை, இதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் இல்லை. ஆகவே தான் அந்த ஏக இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளணும். அப்போ அந்த ஏக இறைவனை உணர்ந்து கொண்டால் மக்கள் வாழ்வு வந்து பெற்றுக்கிட்டே இருக்கிறான், குழந்தை பிறந்துக்கிட்டே இருக்குது. ஜென்மம் ஏழு ஏழு ஜென்மமும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த ஏழு ஏழு ஜென்மம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியது நம்ம இருக்கிறோமா? நூற்றி நாற்பது வருஷமா? இல்லை, ஒரு அறுபது ஆண்டுகள் மிஞ்சி போனால் அறுபது எழுபது எண்பது, இதை தாண்ட முடியல இந்த காலகட்டத்தில். இன்னும் வருங்காலத்தில் எப்படி இருக்குமோ தெரியல. ஆகவே இதை மாதிரியான சரீர துன்பத்தை நீக்குவதற்கு ஏதாவது சரீரத்தில் வருது. இன்னாதான் ஆன்மீகம் பேசினாலும் இன்னாதான் யோக பயிற்சிகள் செய்தாலும் சரீர துன்பத்திற்கு யாரும் தப்ப முடியாது. வினைப்பதிவுக்கு யாரும் தப்ப முடியாது. அது அப்பப்போ தன்னுடைய விளைவுகளை காட்டிக்கொண்டே இருக்கும். இறைவா நான் அதை பண்ணால் நம்ம முயற்சி பண்ணலாம். முயற்சியும் பயிற்சியும் பண்ணால் அதிலிருந்து துன்பத்தையிலிருந்து விடுதலை பெற முடியும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான அகவல் வரியிலே நமக்கு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அந்த இறைவனை காட்டுறார். அதை தான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இறைவணக்கம்னு ஒரு அற்புதமான ஒரு பாடல் மூலமாக அந்த ஒரு தவம் தொடங்குவதற்கு முன்பாக நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றாரு, தவ மகிமையால் சிலர் தேவ பதவி அடைந்து உள்ளனர். அப்போ அந்த தவத்தின் மூலமாக தான் இறைவனை அடைய முடியும், ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற முடியும். அப்போ அந்த ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ளாக வர வேண்டும் என்றால் அப்போ இறைவனை வணங்கணும். அதைத்தான் வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாருன்னா, ஆதி என்னும் பரம்பொருள் மெய் ஏழ்ச்சி பெற்று.
அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொன்றாற்றி இன்பம் காண்போம். அப்போ இந்த அவர் சொல்ற இந்த பாடல்ல ஆதி என்னும் பரம்பொருள், அந்த மெய் எழுச்சி பெறுது. எழுச்சி பெற்று என்ன ஆகுது? அணுவாகுது. அணு வந்து உயிராகுது. உயிர் என்ன ஆகுது? அணுக்கள் கூடி இந்த மோதி இணங்குகின்ற அந்த நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவையெல்லாம் இணைந்து கோடான கோடி அண்ட கோடிகள் மற்றும் வந்து வந்து ஓரறிவு தாவரத்திலிருந்து இரண்டறிவு தாவரங்களிலிருந்து மூன்றறிவு ஜீவன் தோன்றி நான்கு ஐந்தறிவு ஜீவன் ஓய்ந்து பரிணாம வளர்ச்சியிலே மனிதன் என்கிற ஜீவன் வந்திருக்கு. அப்போ அந்த பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி அப்போ அந்த நீதி நெறியில உணர்ந்த மாந்தராகி வாழுகின்ற நிலை உணர்ந்து தொன்றாற்றி இன்பம் காண்போம். நம்ம தாய் மகனுக்கு செய்வது தொண்டு, மகன் தாய்க்கு செய்வது தொண்டு, தம்பி அக்காவுக்கு செய்வது தொண்டு, அக்கா தம்பிக்கு செய்வது தொண்டு. அந்த தொண்டை யாராவது பார்க்குறாங்களா? பதிவு வந்தவனே என்ன போகுது, அவன் பாரு என் தம்பி என்னை ஏமாத்திட்டான்னு கத்துறாங்க. எங்க அக்கா என்னை மோசம் பண்ணிட்டாங்களே, என்னுடைய சகோதரி என்னிடத்திலே காட்டிய அன்பு உள்ளன்பு இல்லையோ, வஞ்சமோ, நான் பிறந்ததிலிருந்து என் சகோதரி என் மீது வைத்த அன்பு தூய அன்புன்னா அந்த அன்பு எப்பவுமே எதையும் எதிர்பார்க்காது. என் சகோதரி என் மீது வைத்தது போலியான அன்பு, புலனின்ப அன்புன்னா அது நிற்குமா? அப்ப நம்ம எல்லாரோட ஒற்று உதவியோ வாழக்கூடிய ஜீவனை படைச்சிருக்கு இறைவன். ஆனால் நம்ம என்ன பிரிவினை பேசி பேசி பிரிவினை எண்ணங்களை வளர்த்து வளர்த்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து கொள்ளாத துர்நிலையை ஏற்படுத்தியது யாரு? பிரித்தியாரா? இல்லை, நம்ம தான். நம்மளுடைய வைராகியம், வரட்டு கௌரவம், ஆணவ பேச்சு, ஆணவ திமிரு, அகந்தை, இதையெல்லாம் தான் உறவுகளை நீக்குது. அப்போ நிலை உணர்ந்து தொன்றாற்றி இன்பம் காண்போன்னு சொல்றார் வேதாத்திரி மகரிஷி. ஆகவே அந்த ஏக இறைவனை மனதிலே வைத்து கொண்டு, அந்த ஏக இறைவனை சதா சரணாகதி அடைந்து, அந்த ஏக இறைவனே எல்லாம் எனக்கு அப்படின்னா எனக்கு பிபி வருமா, சுகர் வருமா? எதுவுமே வராதுங்க.
அக்க அப்போ அந்த இறைவனை நம்ம தான் பார்க்கணும். இப்போ மருத்துவமனைக்கு போனால் என்ன பண்ணுறான்? மாத்திரை எழுதி கொடுக்குறான். ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் இல்லாமல் இன்றைக்கி மருத்துவமனை இயங்கலை. ஏன்னா அவன் லஞ்சம் கொடுத்து படிச்சுட்டு வந்திருக்கிறான். அதனால் நம்மக்கிட்ட தான் அதை பண்ணுறான். ஒரு நோயை பல நோயாக ஆக்கக்கூடிய நிலை இருக்குது. ஆகவே இறைவனை திக்கற்றவர்களுக்கு யார் சரணம்? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. அப்போ அங்கும் கணாத பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனோடு சரணடைங்க. அந்த அருள் வெள்ளம் நம்ம உடம்பு முழுவதும் பரவி நம்மை புனிதமாக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி, இறை நிலையோடு என் எண்ணத்தை ஒன்றி கலந்து உயிர்கலப்பு செய்து உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.